கட்டுரைகளை இன்று சமர்ப்ப சமர்ப்பித்துள்ளதாக ஒரு அறுநூறு பேர் இங்கு ஒரு பல்வேறு துறையோடு தொடர்புள்ள நிபுணத்துவம் பெற்றவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக கூறு எண்ணும்போது நிச்சயமாக இந்த மாநாட்டை வெற்றியாக நீங்கள் சமர்ப்பித்துள்ள உங்களுடைய அந்த கட்டுரைகள், உங்களுடைய ஆலோசனைகள், கருத்துக்கள் எல்லாம் நிச்சயமாக நம்முடைய சட்டங்களை திருத்த திருத்தம் பண்ணுவதிலும் மறு உருவாக்கம் பண்ணுவதிலும் பல்வேறு நடவடிக்கை எடுப்பதற்கு அரசுக்கும் உபயோகமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, ஏனென்றால் தொடக்க விழாவில் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் திரு நாயக் சார் சொன்னாங்க, துணை முதலமைச்சர் சொன்னாங்க, ஒரு எனக்கு கொடுங்க, என்னென்ன பண்ணணும், என்னென்ன ஆக்ஷன் டு பி டேக்கன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் சொன்னாங்க அப்படின்ட்டு நிச்சயமாக நீங்கள் அதை நம்முடைய துணை முதலமைச்சரோட கொடுக்கும்போது அவர் அதை இந்த அரசு, நம்முடைய தளபதியாரின் அரசு அதை பின்பற்றும் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் சட்டங்களை திருத்துவதிலும் மாற்றுவதிலும் உங்களுடைய கருத்துக்கள் பேர் உதவியாக இருக்கும் என்று கூறும்போது அதை நிதர்சனமானது, உண்மையானது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது பொதுவாக குற்றங்களுடைய போக்குகளை பார்க்கும்போது, நம்முடைய அதை கூர்ந்து கவனிக்கும் போது பல்வேறு காரணங்கள், சமூக மற்றும் பொருளாதார காரணங்கள் நம்முடைய பார்வைக்கு வருகின்றன. குறிப்பாக பெண்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அளிக்கப்படுகின்றது. அதன் மூலம் அவருடைய பொருளாதார தன்னிறைவையும் சுயசார்பு நிலையும் அவர்கள் அடைகின்றனர், அடைந்து வருகின்றனர். அது பெண்களை பாலின சமத்துவத்தை நோக்கி பயணிக்க வைக்கிறது. பாலின சமநிலையை நோக்கி பயணம் ஆணாதிக்க சமுதாய முறையினை மாற்றி அமைக்க எத்தனிக்கிறது. எல்லா வீடுகளையும் பார்த்தா கண்கூட தெரியும். அநேகமாக பல வீடுகளின் பிரச்சனையே அதனால் தான் ஏற்படுவதை நாம் அறிய முடிகிறது. இவ்வாறு பாலின சமத்துவம் நிலை நாட்டப்படும் போது பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்களும் நன்முறைகளும் வன்முறைகளும் அதிகரிக்கின்றன. அடுத்தபடியாக குடும்பம் என்ற அமைப்பில் ஏற்பட்ட தளர்வு, தனி மனித ஒழுக்க சீர்கேடு, ஹியூமன் வேல்யூஸ் அதில் ஏற்பட்டுள்ள சேஞ்சஸ் போன்றவைகளும் குற்றங்கள் அதிகரிக்க காரணமாக இருக்கின்றன. மட்டுமல்லாது வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்பம், சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் விதமும் குற்றங்களை அதிகரிக்க ஒரு காரணமாக இருக்கின்றன. இவைகள் அனைத்தையும் தாண்டி பாதிக்கப்பட்ட மகளிருக்கு உடனடி உதவி அளித்து வரும் மகளிர் உதவி எண் ஒன்று எட்டு ஒன்று, குழந்தைகள் உதவி எண் பத்து ஒன்பது எட்டு, சைபர் கிரைம் உதவி எண் பத்தொன்பது முப்பது போன்ற சேவைகள் எல்லாம் மிகவும் தீவிரமாக தமிழகத்திலே பலப்படுத்தப்பட்டுள்ளன. நல்ல முறையில் இந்த சேவைகள், இந்த சேவைகள் பற்றிய விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த சேவைகளை முறையாக தமிழக அரசினால் மக்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பாதிக்கப்பட்ட அனைவரும் உடனடியாக அச்சமின்றி இந்த சேவையை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுடைய யார் புகார்தாரர் என்பது யாருக்கும் வெளிப்படுத்தப்பட மாட்டாது. அதனால் நீங்கள் தைரியமாக புகார் தரலாம் என்ற ஒரு அவேர்னஸை கொடுத்து வருகிறோம்.
தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எல்லா வழக்குகளையும் எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உரிய நடவடிக்கைகள் விரைந்து நடைபெற்ற அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேலும் அரசு துறைகள், காவல்துறை போன்றவை போன்றவை வெளிப்படைத்தன்மையோடு இன்று இன்றைய அரசு செயல்பட்டு குற்ற நிகழ்வுகளை மறைக்க எத்தனிக்காமல் உரிய நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இது கூட குற்ற நிகழ்வுகள் அதிகரித்து வருகின்றன என்ற ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி உள்ளது என்று என்னுடைய கருத்தாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பெண்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை மேம்பாடு அடைய செய்வதன் வாயிலாக, அவருடைய பாதுகாப்பினை உறுதி செய்வதன் வாயிலாக மட்டுமே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிகழாமல் நாம் தடுக்க முடியும் என்றுதான் அன்றைய நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அவர்களுக்கு பெண்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம், சொத்தில் சம பங்கு என்றெல்லாம் அன்றைக்கு அவர் பல்வேறு அவருடைய பெண்களுடைய உரிமைகளை நிலைநாட்டிட அடித்தளமிட்டார். பல்வேறு அவர்கள் பெண்கள் நலனுக்காக திருமண உதவி திட்டங்கள், சமூக பாதுகாப்பு திட்டங்கள் எல்லாம் மேற்கொண்டார்கள். மகளிர் ஆணையம் தமிழகத்தில் அமைக்கப்பட்டது. திருநங்கைகளுக்கு தனி வாரியங்கள் அமைக்கப்பட்டது. அவ்வாறு இன்று ஆட்சி புரிந்து வரும் கலைஞருடைய வழியிலே நல்ல ஆட்சி புரிந்து வரும் நம்முடைய தளபதியார் அவர்கள் அதே போல பெண்கள் கல்விக்காக புதுமை பெண் திட்டம், பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு இலவச பேருந்து பயணம், ஊட்டச்சத்து உறுதி செய்ய கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டம் என்பது பெண்களுக்கான பிரத்யேக திட்டம், பெண்கள் பெயரில் வீட்டு மனை, பெண்கள் பணிபுரியும் பெண்கள் தங்குவதற்காக தோழி அந்த விடுதிகள், உலக வங்கியின் உதவியுடன் டிஎன் விசிஎஃப் என்ற ஒரு திட்டம், அதுபோல யுஎன் உமன் உதவியோடு டெக்ஸ்டைல் பணிபுரியும் பெண்களுக்கான சிறப்பு பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு, அவர்களுக்கு வசதிகள் செய்து கொடுத்து, கிராம பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க டிஎன் ரைஸ் திட்டம் என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து பெண்களுக்காக கைம்பெண் மற்றும் கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியமும் அமைத்து தந்துள்ளார்கள். குழந்தைகளுக்காக தமிழ்நாடு மாநில குழந்தைகளுக்கான கொள்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இறுதி செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மகளிர்களுக்கான கொள்கை தமிழகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பில் அதிக அக்கறை கொண்டுள்ளார்கள். பெண்களுக்கு எதிரான அந்த சட்டத்தை கூட ஆயிரத்தி